திருக்குறள் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கம் உடைமை. குறள் ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறள் விளக்கம்: ஒருவருக்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட மேலானதாக போற்றப்படுகிறது. குறள் ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறள் பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கந் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. குறள் விளக்கம்: எந்தெந்த வழிகளில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கையில் ஒழுக்கமே சிறந்த துணை என்பதால் எத்தகைய துன்பத்தை ஏற்றாவது அதை காக்க வேண்டும். குறள் பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கந் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. குறள் ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். குறள் விளக்கம்: ஒழுக்கம் உடையவராக வாழ்வதுதான் உயர்ந்த குடிப்பிறப்புக்கு எடுத்துக்காட்டாகும். ஒழுக்கம் தவறுகிறவர்கள் யாராயினும் அவர்கள் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவே கருதப்படுவர். குறள் ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். குறள் மறப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்கக் குன்றக் கெடும். குறள் விளக்கம்: கற்ற வேதப் பொருளை மறந்தாலும் மீண்டும் அதனை ஓதி கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் வேதம் ஓதுபவனுடைய குடிப்பிறப்பு ஒழுக்கம் குன்றினால் கெடும். மறப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்கக் குன்றக் கெடும். குறள் அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. குறள் விளக்கம்: பொறாமையுடையவனுக்கும் நல்லொழுக்கம் இல்லாதவனுக்கும் அமையும் வாழ்வு உயர்வான வாழ்வாக கருதப்பட மாட்டாது. குறள் அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. குறள் ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவூர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. குறள் விளக்கம்: மன உறுதி கொண்டவர்கள் ஒழுக்கம் தவறுவதால் ஏற்படும் இழிவை உணர்ந்திருப்பதால் நல்லொழுக்கம் குன்றிடும் அளவிற்கு நடக்க மாட்டார்கள். குறள் ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவூர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. குறள் ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவ ரெய்தாப் பழி. குறள் விளக்கம்: ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர். ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் அடையத்தகாத பெரும் பழியை அடைவர். குறள் ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவா ரெய்தாப் பழி. குறள் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். குறள் விளக்கம்: நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை கொடுக்கும். குறள் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
குறள் ஒழுக்கமுடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். குறள் விளக்கம்: தவறியும் கூட தம் வாயால் தகாத சொற்களை சொல்லுவது ஒழுக்கம் உடையவர்களிடம் இல்லாத பண்பாகும். குறள் ஒழுக்கமுடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். குறள் உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். குறள் விளக்கம்: உயர்ந்தோர் ஏற்றுக்கொண்ட ஒழுக்கம் எனும் பண்போடு வாழக் கற்காதவர்கள் பல நூல்களைப் படித்திருந்தும் கூட அறிவில்லாதவர்களே ஆவார்கள். குறள் உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்.